கொள்ளை முயற்சி தோல்வி, 13 வயது இளைஞன் உள்ளிட்ட இருவரை பிடித்த பொதுமக்கள். கனடாவின் ஸ்காப்ரோ மார்க்கம் ரோட் மெக்னிகல் சந்தையில் அமைந்துள்ள மெஜஸ்டிக் சிட்டி தமிழ் வர்த்தக தொகுதியில் உள்ள கடையொன்றில் கொள்ளை முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நவம்பர் 26ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த வர்த்தக தொகுதியில் முகூர்த்தம் என்ற நகையகத்தை இலக்கு வைத்து இந்த கொள்ளை முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்றும், நகையகத்துக்கு பதிலாக அருகிலிருந்த பூக்கடையின் கதவுகளை உடைத்து சேதப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நகையகத்துக்கு எவ்வித சேதமும் ஏற்படவில்லை. போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த கொள்ளை முயற்சி தோல்வியடைந்ததை அடுத்து குறித்த கொள்ளை கும்பல் வேறொரு வர்த்தக தொகுதிக்கு சென்று கொள்ளையில் ஈடுபட முயற்சித்துள்ளது. இதன்போது பொதுமக்கள் குறித்த இளைஞர்களை மடக்கி பிடித்து நைய புடைத்துள்ளனர். பின்னர் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். எனினும் குறித்த இளைஞர்களை போலீசார் பிணையில் விடுவித்துள்ளனர். இந்நிலையில் குறித்த இளைஞர்களை தாக்கிய குற்றச்சாட்டில் பொதுமக்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக ஸ்காப்ரோவில் நகையகங்களை இலக்கு வைத்து கொள்ளைச் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அன்புடனும் கருணையுடனும் மனைவியை கொன்றேன். 81 வயதான முதியவர் ஒருவருக்கு 10 ஆண்டு சிறை. கனடாவில் மனைவியை கொன்ற குற்றத்துக்காக 81 வயதான முதியவர் ஒருவருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அல்சைமர் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த தனது மனைவியை குறித்த நபர் கொலை செய்துள்ளார். தனது மனைவியை கொலை செய்ததாக ஒப்புக்கொண்ட இந்த முதியவருக்கு கியூபெக் நீதிமன்றம் 10 ஆண்டுகள் 6 மாதங்கள் சிறை தண்டனை விதித்துள்ளது. அல்சைமர் நோயினால் அவதிப்பட்ட தனது மனைவியின் நிலையை சகித்துக் கொள்ள முடியாமல் அன்புடனும் கருணையுடனும் மனைவியை கொன்றதாக குறித்த 81 வயது கணவர் நீதிமன்ற தீர்ப்பின் பின் ஊடகங்களிடம் தெரிவித்தார். இது வெறுப்பால் அல்ல, மிகுந்த அன்புடனும் கருணையுடனும் செய்தேன். 50 ஆண்டுகளுக்கு மேலான எங்கள் வாழ்வில் அவள் துன்பப்படுவதை பார்க்க முடியவில்லை. இன்னும் மோசமான நிலை வரும் என்று தெரிந்து என்னால் சகிக்க முடியவில்லை என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். குறித்த நபர் அவரது மனைவியை இறுதி வரை சிறப்பாக பராமரிக்க முற்பட்டார் என்று அவரது குடும்ப உறுப்பினர்கள் சாட்சியம் வழங்கியிருந்தனர். ஒரு அன்பான கணவரும் நலன் பேணும் தந்தையுமாக அவர் இருந்ததாக குடும்ப உறுப்பினர்கள் மேலும் தெரிவித்தனர். டொரண்டோ நகரத்தில் இந்த வாரம் முதல் பனிப்பொழிவுக்கு முன்னதான பனிப்புழுதி ஏற்படும் என்று வானிலை ஆய்வு நிபுணர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். வழமையான வானிலையை விட குளிர்ச்சியற்ற இலையுதிர் பருவகாலத்தின் பின்னர் செவ்வாய்க்கிழமை இரவில் பனிப்பொழிவுக்கான வாய்ப்பு இருப்பதாக கனடா வானிலை ஆய்வு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை மதியத்தில் 7 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை இருக்கும் எனவும் பின்னர் இரவு நேரத்தில் மழையோ பனிப்பொழிவோ ஏற்படக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
செவ்வாய்க்கிழமை இரவு வெப்பநிலை படிப்படியாக குறைந்து ஃப்ரீசிங் பாயிண்ட் எனப்படும் உறை நிலை வரை செல்லும். நள்ளிரவில் பனிப்பொழிவு ஏற்படும் வாய்ப்புள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதன்கிழமை முதல் வெள்ளி வரை இந்த நிலை காணப்படும் எனவும் இதன்போது வெப்பநிலை 4 பாகை செல்சியஸ் வரை செல்லும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை அதிகாலை பனிப்பொழிவு அல்லது பனிப்புழுதி நயாகரா பகுதியில் ஏற்படும் என்றும் வெள்ளிக்கிழமை மேகமூட்டத்துடன் குளிர்ச்சியான காற்று வீசும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வார இறுதியில் டொராண்டோ நகரத்தில் அதிக குளிரான வானிலை காணப்படும் என்றும் பொதுமக்கள் குளிர்காலத்துக்கு ஏற்ற முன்னேற்பாடுகளை செய்து கொள்ளுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொள்ளையிடப்பட்ட காரொன்று இன்னுமொரு வாகனத்துடன் மோதியதில் 13 வயதுடைய 4 பேர் உள்ளிட்ட ஐவர் காயமடைந்துள்ளனர். நேற்று நள்ளிரவு ஸ்காப்ரோ எக்லிங்டன் அவென்யூ மற்றும் பிரிம்லி வீதி சந்தியில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. கொள்ளையிடப்பட்ட வாகனத்தில் பயணித்த 4 பதின்ம வயதுடையவர்கள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு உயிராபத்து இல்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இவர்களில் இருவர் பெண்கள் எனவும் நால்வரும் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீசார் கூறினர். இந்த விபத்து மற்றும் கொள்ளை பற்றிய விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளனர். அண்மை காலமாக வாகன கொள்ளைகளுக்கு சிறுவர்களை பயன்படுத்தும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டினர். கொள்ளைகளில் சிறுவர்கள் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் சிறுவர் மனநிலை மேம்பாட்டுக்காக கனேடிய அரசாங்கம் பல மில்லியன் டாலர்களை இந்த வருடம் ஒதுக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.